Jancy, நமக்கு யூடியூப்லேருந்து ஃபஸ்ட்டு மாதம் அமௌண்ட் வந்துடுச்சு.
வந்துருச்சா?
ம், வந்துடுச்சு. இப்போ தான் எடுத்துகிட்டு வந்தேன். சரி ஜான்சி, நான் ஒன்று சொல்லிட்டா?
ம், சொல்லு மாமா.
இப்போ நம்ம வந்துட்டு யூடியூப்பில் வீடியோ போட்டோம், நிறைய பேர் பார்த்தாங்க, ஓகேவா? அதனால தான் இதெல்லாம் கிடச்சிது.
ஆமாம்.
ஆனால் எவ்வளோ விவசாயிக்கு இந்த வாய்ப்புகள் கிடைக்கும்
தெரியலையே மாமா.
தெரிலல்ல.
ஆமாம்.
நமக்கு கிடச்சிச்சு, நம்ம வாய்ப்பு கிடச்சிது விவசாயன்றதால. ஆனால் எவ்வளோ விவசாயிக்கு வாய்ப்பு கிடைக்காம இருக்கும்ல. இதில் நம்ம கொஞ்சம் கொண்டு போய் ஏதாவது கஷ்டப்படுற ஒரு ஏழை vivasayi கொடுத்துட்டு வரலாமா?
ம், சரி மாமா, நம்ம போய் கொடுத்துட்டு வரலாம்.
ஜான்சி, நம்ம வீடியோவை எல்லாரும் பார்த்தாங்கன்னா என்னுடைய முகத்துக்காகவோ உன்னுடைய குரலுக்காகவோ மட்டும் இல்லை, நம்ம விவசாயத்தை பற்றி பேசுனதால தான். அப்போ ஒரு விவசாயிக்குமே இதில் ஒரு உரிமை இருக்குது. ஜான்சி, நம்ம தோட்டம் இருக்குல்ல, அதுக்கு மேலே மலை இருக்குது இல்லை, அந்த மலையில் நிறைய விவசாய கிராமங்கள் இருக்குது. ரொம்ப அடிப்படை வசதிகள் கூட இல்லாத கிராமங்கள். அங்கே போகணுன்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. அங்கே போய் அங்கே யாராவது கஷ்டப்படுற ஏழை vivasayi, ஐயா அம்மா வயசில் இருக்கிற விவசாயிகள் யாராவது இருந்தால் உங்களுக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு வரலாம் ஜான்சி.
ம், சரி மாமா.
இன்னைக்கு டைம் ஆயிடுச்சு. ஏன்னா மலையில் ஏறி போயிட்டு வரணும்னா காலையிலே போனால் தான் முடியும். ஓகேவா
ம்.
ஜான்சி?
ம்.
நானும் பிறக்காத்துக்கு முன்னவே ஐயா வந்து என்ன பண்ணிருக்குது, ரொம்ப பஞ்சமாக. அப்போ வந்துட்டு பசங்களுக்கு சாப்பாடு கூட வழி இல்லாத நிலைமை ஆயிட்டுருக்குது. மலை மேலே இருக்கிறவங்க கம்மி விலைக்கு கம்பு கேழ்வரகு ச சாமெல்லாம் தருவாங்க அப்படின்னு கேள்விப்பட்டுட்டு ஐயா கொஞ்சோண்டு காசு எடுத்துகிட்டு காலையிலே கிளம்பி போயிருக்குது மலைக்கு. சரி போய் வாங்கிட்டு வந்து பசங்களுக்கு சாப்பாடு செஞ்சு போடலாம் அப்படின்ட்டு போனது. இது ஏறி ஏறி போக போக வெயிலில் ஒன்றும் முடியல. மேலே போயிட்டு இருக்கிறாங்க, ஒரு மரத்துக்கு போய் படுத்துட்டு இருக்குது, மயக்கம் போட்ட மாதிரி அப்படியே வீந்துட்டு இருக்கிறாங்க. அங்கே மாடு ஆடு மேய்ச்சிட்டு இருந்த ஒருத்தர் ஓடியாந்து, அண்ணா யாருண்ணா நீ அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. ஐயா மயக்கத்தில் இருந்துருக்குது. அப்புறமா ஒரு தண்ணிலாம் குடுப்பாட்டி கொஞ்சம் அவர் குடிக்கிறது வச்சிருந்த கூழ்லாம் கொடுத்து, யாருண்ணா என்னண்ணா வந்திருக்கிறீங்க அப்படின்னு கேட்க பார்த்து, இது போல் பசங்களுக்கு ரொம்ப பசியில் கிடக்குறாங்க, ரொம்ப பஞ்சம் நான் ஊரில், அதனால் என்ன பண்ண தெரியல, இங்கே கம்மி விலைக்கு ஏதோ கேழ்வரகு சாமான்லாம் கிடைக்குன்னு சொன்னாங்க, அதான் நான் வந்தேன் அப்படின்றது. அவர் என்ன சொல்லிடுறாரு, சரி வாண்ணா அப்படின்னு கூப்பிட்டு போய் அவர் வீட்டிலேருந்தே நிறையா கம்பு கேழ்வரகுன்னு மூட்டை மூட்டையாக கட்டி ஒரு ரெண்டு மூணு மூட்டை சிப்பம் சிப்பமாக கட்டி ஐயாட்ட கொடுத்துருக்கிறாரு.
பார்த்து மாமா.
ஐயா என்ன பண்ணிருக்குது, கொஞ்சம் கையில் இருந்த காசு கொடுத்ததுக்கு அவர் என்ன சொன்னாரா, ஆ அண்ணா என்னண்ணா இது நீ காசு தர, போய் நம்ம பசங்களை பாரு, பட்டினியில் கிடக்கூடாது பசங்க, இந்த காசை வச்சு மட்டும் நாங்கள் என்ன பண்ண போகிறோம், காசாண்ணா முக்கியம், போனா போய் சாப்பிடுங்கண்ணா அப்படின்னு சொல்லி கொடுத்து அனுப்பிடுறாங்க. காசு வாங்கவே இல்லையா கடைசி வரைக்கும். அப்படி கள்ளங்காப்பணம் இல்லாத மனிதர்கள் வாழக்கூடிய இடம் ஜான்சி அது.
அதுக்கு தான் அங்கே போகணுன்னு எனக்கு அப்போ ஐயா கதை சொன்ன காலத்துலேருந்தே எனக்கு வந்து ஆசை தான்.
ஃபாரஸ்ட்டுக்காரர் வந்து அகலப்படுத்தக்கூடாது, நீங்கள் எவ்வளோ எடுத்தீங்களோ அதில் மட்டும்தான் போடணும், லாங்கும் பண்ணக்கூடாது, டர்னிங் வந்து கட் பண்ணணும் இல்லையா, ஆ அதெல்லாம் பண்ணக்கூடாது, நீங்கள் எவ்வளோ எடுத்தீங்களோ அதுதான் எடுக்கணும், எக்ஸ்ட்ரா ஏன் எடுக்கிறீங்க அப்படின்னு தான் பிரச்சனை பண்ணி நிறுத்திட்டாங்க.
ஆ போடணுன்ட்டாங்க. ஆ ஆ அம்மா அது இன்னும் கொஞ்சம் லாங் பண்ணால் தான் பண்ண முடியும். ஆ அப்படின்றாங்க. ஐயோ, அதனால தான் ரோ ரோடு போடாமல்.
அதனால தான் அப்படியே நிற்கிது,
அப்போ மேலே இருக்கிற மக்களுடைய நிலமெல்லாம் ஐயோ ஆ
அப்படியே தான் போகுது. இது என்ன இப்போ ஒரு அஞ்சு வருஷமாக அப்படியே தான் இருக்குது.
ஆ
அதுக்கு முன்னாடி இது கூட இல்லை, நடப்பாதை தான்,
ஆ அஞ்சு வருஷத்துக்கு முன்னே வந்து வெறும் நடப்பாதையாக தான் இருந்தது.
நட நடப்பாதையாக தான் இருந்துச்சு.
ஆ இதில் ரெண்டு பேர் போக முடியாது இல்லைண்ணா?
போக முடியாது, போக முடியாது.
சரி ஜான்சி, நீ கொஞ்சம் தூரம் நடந்து வந்துடு அந்த மூளை வரைக்கும்.
சரி மாமா.
சரியா? நான் போய்ட்டு அங்கேருந்து கொஞ்சம் தூரம் உட்காந்துட்டு போகலாம் இல்லைண்ணா?
ம் ஆ கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே இறக்கி விடலாம், அப்படியே போகும்.
அப்படி தான் போகணும். சரி நான் கிளம்புறேன்.
ஆ.
சரி ஜான்சி, வா ஜான்சி. அப்பா இந்த மாதிரி வழி தான் இருக்க மாட்டேங்குது ஜான்சி.
ஆமாம் மாமா, வழி ரொம்ப மோசமாக தான் இருக்குது.
இதில் தான் மக்கள் ஏறி வாழ்ந்துட்டு இருக்கிறாங்களா? நான் நீங்கள் மேலே கிராமமா என்னென்ன பயிரெலாம் வைப்பீங்கண்ணா?
ஆ ஒன்றும் இல்லை, கேவுரு சாமை.
ம் இதுலேயே தான் இப்படி தான் போயிட்டு வரீங்க. ஒரு ஆள் வண்டியில் போயிடலாம்.
இதுதான் போயிட்டு வரோம்.
ஒரு ஆள் தான் வண்டியில் போக முடியும், ஒரு ஆள் தான் வர முடியும்.
ஆ தவறுனா போச்சு, தவறுனா போச்சு.
ஆ தவறுனா போச்சு. அதான் நான் ரொம்ப கஷ்டம். இன்னைக்கு தான் வந்தேன், ரொம்ப கஷ்டமாக இது. மக்கள் வாழ்ந்துட்டு இதுலேயும் மக்கள் வாழறாங்க.
அப்புறம் என்ன வேறு வழி கிடையாது.
ஆ
இப்போ அப்படி போகணுன்னா எழுபது கிலோமீட்டர் சுற்றிட்டு வரணும்.
கீழ்த்தரைக்கு வந்துடலாம்ல நீங்களாம், சமத்தரைக்கு.
கீழே வந்தால் மேலே இருக்கிற நிலமெல்லாம் விட்டு தான் கீழே வர மாதிரி இருக்கும்.
அதான் கீழே போ விட்றதுக்கு தான் கேட்டு பார்த்தேன், விட மாட்றாங்க.
ம் கீ மேலே இருக்கிற நிலம் வீணாக போயிடும்.
ஆமாம், வீணாக போயிடும்.
விவசாயத்தை நம்ம விட முடியாதுல்ல.
விவசாயம் பண்ணணும்ல.
அது வந்து நம்ம ஆதி அந்த வயிற்று பழைக்க எதுவும் இல்லை.
அவங்க வயிற்று பொழப்புக்கு எதுவும் இல்லையே.
ரெண்டாவது நம்ம வந்து பிறந்து வாழ்ந்த இடத்த விடறதுக்கு மனசு வராது
ஆமாம்
ஆமாம்,
விவசாயிகளுக்கு இல்லை. எவ்வளோ வசதிகள் இருந்தாலுமே சரி அங்கே போக நமக்கு மனசு வராது இல்லை.
ஆமாம்.
ரொம்ப கஷ்டமான வாழ்க்கை தான்.
நூறு வருஷமாக வாழ்ந்துட்டாங்க.
இவ்வளோ வருஷம் வாழ்ந்தாச்சு. நாம் போனால் கூட அப்பா அம்மா வர மாட்டாங்க.
இது கரண்ட் இல்லாதே வாழ்ந்து. ஆ.
ம்
நமக்குமே கீழே போயிருக்கிறத விட இங்கே இருந்தால் நல்லா இருக்குதுல்ல.
ஆமாம், கீழே இருக்கிறத விட இங்கே மேலே இருந்தால் கொஞ்சம் நல்லா வசதியாக இருக்கும்.
ஆ அமைதியான ஒரு வாழ்க்கை. ஜான்சி, நம்ம வாழ்க்கையே கஷ்டமாக இருக்குதுன்றோம். ஆனால் இந்த மாதிரி ரோட்டில் தான் போயிட்டு வந்துட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க இந்த காட்டில். அவங்களுடைய வாழ்க்கையெல்லாம் எவ்வளோ கஷ்டமானதாக இருக்கும்.
உண்மைதான் மாமா, நம்ம ஒரு நாள் வந்து போகிறதுக்கே இவ்வளோ கஷ்டமாக இருக்குதே.
அது பேர் அந்த வீட்டில் யாராவது அது ஐயா ஒருத்தர் இருக்கிறார் இருக்குது, போய் பார்த்துட்டு வரலாம். ஐயா வாங்க வாங்கய்யா,
ஆ
நல்லா இருக்கிறீங்களா?
ஆ நல்ல சாமி.
அதான் விவசாயம் தான் பண்ணுறீங்களா?
விவசாயம் விவசாயம் தான் பண்ணுறோம்.
பசங்களாம் எங்கே இருக்காங்க?
பசங்க கோயம்புத்தூரில் இருக்கிறாங்க.
கோயம்புத்தூர்ல இருக்கிறாங்க. விவசாயம் தான் பண்ணுவேன். இப்போ எதுவும் பயிர் வச்சில்லையா?
ம் இப்போல்லாம் பயிர் வைக்கலைங்க.
ம்
இந்த வருஷம் இல்லை, மேலேக்கு தான் பார்க்கணும்.
சாப்பாடுக்கெல்லாம் என்ன ஐயா பண்ணுவீங்க?
ஆ கம்பு போன வருஷம் கொஞ்சம் வளைச்சிச்சு வளைஞ்சிச்சு.
ஆ
அதை கொஞ்சம் இடித்து கூழ் மாவு போட்டுக்கிட்டு அப்படியே ஆரியம் ஆயிடுச்சு.
ஆ ஆரியம்னா கேவுரு பேர் ஆரியம்மா?
அது அதெல்லாம் கேவுரு. ஆ
சரிங்க சரிங்க. ஆ நீங்கள் கஷ்டப்படுறீங்கன்னு கொஞ்சம் காசு கொடுத்துட்டு போகலான்ட்டு வந்துருக்கிறேன்.
சரி சரி சார் சரி சரி.
சரிங்களா? இந்தாங்க வாங்கிக்கோங்க.
பாப்பா நல்லா இருமா கண்ணு, சகிக்குமா நல்ல மாதிரி இரு.
சரிங்க.
மாமா பார்த்து மெதுவாக போ மாமா.
சரி ஜென்சி, உஷாராக தான் போகணும். ரொம்ப பள்ளமாக தான் இருக்குது.